கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவன் கண்ணு
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஆவலா இருக்கு. எதிர்பார்த்து
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா.
வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம். அது ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஏர்போர்ட் டிராவல் பண்ணி வந்திருக்கோம் நம்ம. ரொம்ப Thank you, மிக்க நன்றி.
மிக சந்தோஷம். ஒரு ஒரு பக்தி பாடல் ஓரிரு வரி.
வங்கக்கடல் ஆழமென வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல்.
யாழ்ப்பாணம் வந்துக்கிறீங்க, யாழ்ப்பாணம் என்ன கருத்து சொல்ல போறீங்க?
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியூடாக சந்திக்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி யாழ்ப்பாணம். அதுலேயும் வந்து யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் வந்து அணைக்கிறோம். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு இந்தியாவினுடைய முக்கியமான பாடல்கள், குறிப்பாக தொண்ணூறுகளில் வந்து கொடி கட்டி பறந்த பாடல்கள்னு சொல்லி சொல்லலாம். அவர் இன்று வரைக்கும் எங்களுடைய மனங்களை விட்டு நீங்காத பாடல்களை பாடிய முக்கியமாக உன்னிகிருஷ்ணன், அதே மாதிரி அனுராதா ஸ்ரீமா என்கின்ற சிறந்த பாடல்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து வருகை தர இருக்கிறோம். அதர் அவர்களை தொடர்ந்து நேற்றைய தினமும் ரெண்டு கலைஞர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம். என்னத்துக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் கொக்கில் பிரதேசத்தில் ராரே மால் அப்படிங்கிற ஒரு மால் வந்து புதுசாக இன்றைய தினம் ஓப்பன் செய்யணும். அந்த ஓப்பன் நிகழ்வை தொடர்ந்து உங்களுக்கு பின்னர் நாலு மணிக்கு இவருடைய இசை நிகழ்ச்சி வந்து நடைபெற இருக்கின்றது. அந்த இசை நிகழ்ச்சிக்காக தான் இந்த கலைஞர்கள் வருகிறோம். அந்த இசை நிகழ்ச்சி வந்து நான் நினைக்கிறேன் டிக்கெட் நீங்கள் கட்டணம் செலுத்தி தான் அந்த டிக்கெட்டுகளை பெற்று போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் இன்றைய தினம் வருகின்ற இந்த ரெண்டு கலைஞர்கள், முக்கியமான கலைஞர்கள், அவர்களுடைய வருகை வந்து எப்படி இருக்க போகுதுன்றது தொடர்பாக தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலி வந்து பாருங்க. தொடர்ச்சியாக காணொலிக்குள்ள வந்து போகலாம். வந்து இந்தியாவிலேருந்து ஃப்ளைட் வந்திருக்குது. இதில் இந்த கலைஞர்களை வரவேற்கிறதுக்கான செயற்பாடுகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. நான் நினைக்கிறேன் மாலைகளோட நிற்கணும் அப்படின்னு சொல்லி பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் இப்போ புதுசாக ஒரு சில கட்டுமானங்கள் வந்து இதில் செஞ்சிருக்கேன். இப்போ ஃப்ளைட்டும் வந்து வந்திருக்கு. அப்படி அதையும் பார்த்துக்கொண்டு நாங்கள் தொடர்ச்சியாக இந்த கலைஞர்களுடைய இந்த வருகை தொடர்பாக வந்து நாங்கள் பார்க்கலாம். இதுலேயும் வந்து ஏதோ ஒரு விஷயம் இதில் கட்டி கொண்டிருக்கணும். ஆனால் இதில் என்ன வந்திருக்குன்னு சொல்லி தெரியலை. இந்த கட்டணமும் இப்போ புதுசாக கட்டப்பட்ட ஒரு கட்டணம் தான். இதில் பாருங்கள், இப்போ வந்து ஃப்ளைட் வந்திருக்குது. இந்த ஃப்ளைட்டில் இந்த கலைஞர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை வந்திருக்கணும். சரி, இப்படியே தொடர்ச்சியாக நாங்கள் அவர்களுடைய இந்த வருகை, அவர்களுடைய ஒரு சில விஷயங்களை காய்ச்சி நாங்கள் அப்படியே வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுவோம். வாங்கோ. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் பாடகர்கள் வர இருக்கணும். இவர்கள் எல்லாம் அவர்களை வரவேற்க நிற்கணும். பாருங்க, வந்து அனுராதா சினிமா அவர்கள் வந்திருக்கிறார்கள். வெளியில் வந்தோடனே பார்ப்போம். உள்ளே வந்ததும் புகைப்படங்கள் எடுத்து கொண்டிருக்கணும்.
ஆ, விடுங்க விடுங்க.
இதில் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
வணக்கம் மேடம். யாழ்ப்பாணத்தில் வந்ததை பற்றி உங்களை என்ன கருத்து? யாழ்ப்பாணம் தான் ஃபர்ஸ்ட் டைமா இல்லையாண்டா?
எல்லாம் முன்னாடி வந்திருக்கோம், ஒரு கோயிலுக்காக பாடுறதுக்கு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம். அது ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஏர்போர்ட்டு ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம் நம்ம. ரொம்ப சந்தோஷம் இங்கே jaffna மக்களை மீட் பண்ணணும்னு.
எங்களுக்காண்டி ஒரு பாடல் ஏதாவது ஒரு பாடல்
எது? உங்களுக்காண்டியா?
எங்களுக்காக, யாழ்ப்பாண மக்களுக்காக.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கம் தௌசண்ட் வாட்ஸ் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
கட்டாயம் வந்து ராரே மாலுக்கு வாங்க. இந்த ஈவினிங் ஒரு ஃபுல் கச்சேரி இருக்குது. நான் மாத்திரம் இல்லை, உன்னிகிருஷ்ணன் சார் எல்லாரும் வந்திருக்காங்க. So please be there. Yeah, thank you.
தலைவர் சார் வணக்கம். வணக்கம். யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்க, யாழ்ப்பாணம் என்ன கருத்து சொல்ல போறீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலாக இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, முன்னாடி வந்திருக்கேன். ரொம்ப வருஷம் முன்னாடி வந்திருக்கேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து இந்த நிகழ்ச்சி நடத்துறேன்.
சார் இருங்க இருங்க சார், இருங்க இருங்க சார்.
ஒரு கதறதுக்கு விடுங்க ஒரு கைத்தால.
ஓரிரு வரிகள் சார்.
இங்க அவ இருக்கா கதறதுக்கு விட்டா அப்படியே சேர்த்து எடுப்பீங்க. போலீஸ் இருக்கா? கொஞ்சம் கொஞ்சம் வெயில்ல நிக்கிறேன், கொஞ்சம் இருக்கா விடுங்க.
Thank you sir.
Thank you.
Miss வணக்கம். யாழ்ப்பாணம் வந்தது மிக சந்தோஷம்.
Thank you, மிக்க நன்றி.
ஒரு ஒரு பக்தி பாடல் ஓரிரு வரிகள்.
பாட்டு நம்ம பாடுறோம்.
ஒரு ஒரு பக்தி பாடல் ஓரிரு வரிகள்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீதில் எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும், பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
நன்றி நன்றி மிஸ், நன்றி நன்றி நன்றி
ஓகே, நன்றி.
Thank you.
நன்றி.
யாழ்ப்பாணத்துக்கு முதல் முறை வாரீங்களோ ஊடாக?
ஆமாம்,
என்ன நிகழ்வாக வாருங்க?
ராரே மாலோட கிராண்ட் ஓப்பனிங்க்கு வந்திருக்கேன். ஸோ மக்களே, நீங்களும் வந்து கண்டிப்பாக கலந்து கலந்துக்கோங்க.
யாழ்ப்பாணம் வந்த பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப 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 ஹாப்பி. நான் முத முறையாக ஸ்ரீலங்காவுக்கு வரணும்னா அது நல்ல ஈவெண்ட்டுக்கு நல்ல ஷோக்கு வரணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்த நிறைய என்கொயரி வந்து ஃபைனலி நல்ல ஒரு ஷோக்கு நல்ல ஒரு ஓப்பனிங்க்கு வந்திருக்கேன். ரொம்ப ஹாப்பி.
என்ன மாதிரியான பாடல்கள் பாடுற ஐடியா இருக்குது?
நிறைய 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 நல்ல பாட்டு இருக்குது. எல்லாரும் எல்லாருக்கும் ஃபேவரட் சாங்காக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வாங்க. வங்கக்கடல் ஆழமென வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லையே. எனக்கென வந்த தேவதே சரி பாதி நீ அல்லவா. Thank you.
Okay okay, நன்றி. இப்போ வந்து ராரே மாலை நோக்கி இந்த இரண்டு பாடல்களும் பாடல்களும் பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பின்னேரம் இவர்களுடைய இசை நிகழ்ச்சி நீங்கள் நேரடியாக வந்து கண்டு களிக்கணும்னு சொல்லி சொன்னால் இப்போ வந்து டிக்கெட் அவைலபிளாக இருக்கோ தெரியலை. நீங்கள் ராரே மாலைன்னு சொல்லி சோசியல் மீடியாவில் சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய கண்டெக்ட் நம்பரும் வந்து வரும். அதை நீங்கள் கண்டெக்ட் பண்ணி டிக்கெட்டுகளை கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் வந்து பார்க்கலாம். நாங்கள் முடிஞ்சால் அந்த இசை நிகழ்ச்சியை நாங்கள் பதிவு செஞ்சு போடலும்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து நாங்கள் போட்டு விட்றோம். நாங்கள் முயற்சி செய்கிறோம். சரி, நாங்கள் இன்னொரு காணொலியில் வந்து நாங்கள் சந்திப்போம்.